உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் முட்டாள்கள்னு நீங்க எப்பவாவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா? ஒரு மீட்டிங்ல நீங்க சொல்றது யாருக்குமே புரியாத மாதிரி. இல்லனா சிலர் பேர் கூட பேசுறது ரொம்ப ஈஸியா இருக்கும், ஆனா வேறு சில பேர் கூட பேசுறது மட்டும் ஒரு பெரிய மலை ஏறுற மாதிரி இருக்குமே. அப்படி இருந்தா இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, பிரச்சனை அவங்க முட்டாளா இருக்கிறது இல்ல, அவங்க உங்கள மாதிரி இல்லாம இருக்கிறது தான்.
கரெக்டா சொன்னீங்க. இன்னைக்கு நாம தாமஸ் எரிக்சன் எழுதின சரவுண்டட் பை இடியட்ஸ் புத்தகத்தை தான் ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். இந்த புத்தகத்தோட நோக்கமே உங்களை சுத்தி இருக்கிறது முட்டாள்கள் இல்ல, உங்ககிட்ட இருந்து ரொம்ப வித்தியாசமானவங்கன்னு புரிய வைக்கிறது தான். அவங்க குணத்தையும் அவங்க பேசுற விதத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும், நம்மளோட அன்றாட உரையாடல்கள் எவ்ளோ சுலபமாகும்னு தான் இதுல பார்க்க போறோம். இது வந்து மக்களை பெட்டிக்குள்ள அடைக்கிற மாதிரி பார்க்க வேண்டாம், அவங்கள புரிஞ்சுக்க ஒரு டூல் மாதிரி பார்க்கலாம்.
சரி, இந்த புத்தகத்தோட ஆரம்பமே ஒரு பயங்கரமான கதையோட தொடங்குது. ஆசிரியர் வந்து ஸ்டூர்னு ஒரு சிஇஓவை சந்திக்கிறாரு. அந்த ஸ்டூர் சொல்றாரு, நான் வேலைக்கு எடுத்த எல்லாரும் முட்டாள்கள். இதை ஒரு சும்மா கோவத்துல சொல்லல, உண்மையாவே நம்புறாரு.
ஆமா, நிலைமை எந்த அளவுக்கு மோசமா இருந்துச்சுன்னா, ஸ்டூர் ஆபீஸ்ல இருக்கும்போது மத்தவங்கள எச்சரிக்கை பண்றதுக்கு ரிசப்ஷன்ல ஒரு சிவப்பு லைட் வச்சிருந்தாங்களாம். அவர் உள்ள இருந்தா லைட் சிவப்பா எரியும்.
அப்படியா?
அவர் வெளியே கிளம்பிட்டா பச்சை கலருக்கு மாறிடும். அத பார்த்துட்டு தான் மத்தவங்களே நிம்மதியா வேலை செய்வாங்களாம்.
சில கஸ்டமர்ஸ் கூட அந்த சிவப்பு லைட்டை பார்த்துட்டு சரி நம்ம அப்புறமா வரோம்னு திரும்பி போயிடுவாங்களாம். அப்போ அந்த ஸ்டூரோட உண்மையான பிரச்சனை என்ன?
அவர மாதிரி யோசிக்காத, அவர மாதிரி வேகமா செயல்படாத எல்லாரையும் அவர் முட்டாள்கள்னு முத்திர குத்திடுறாரு. இதுதான் இந்த புத்தகம் தீர்க்க முயற்சி பண்ற முக்கியமான பிரச்சனை.
இதுக்கு என்ன தீர்வு சொல்றாங்க?
இதுக்கு தீர்வாதான் இந்த புத்தகம் மனிதர்களோட குணாதிசயங்களை நாலு வண்ணங்களா பிரிக்குது. சிவப்பு, மஞ்சள், பச்சை, அப்புறம் நீலம். இந்த வகைப்பாடு ஒன்னும் புதுசு இல்ல. இது வந்து பழைய கிரீக்க மருத்துவர் ஹிப்போக்ரட்டிஸ் சொன்ன ஒரு கோட்பாட்டோட நவீன வடிவம்தான். இப்ப நாம ஒவ்வொரு கலரையும் அதோட பலம், பலவீனம் எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயில்டா பார்க்கலாம்.
முதல்ல சிவப்பு, ரெட். இவங்கள வந்து ஒரு மாதிரி செயல் வீரர்கள்னு சொல்லலாம் இல்லையா? லட்சியவாதிகள், எப்பவுமே பிஸியா இருப்பாங்க, போட்டியை ரொம்ப விரும்புவாங்க, ஜெயிக்கிறது தான் அவங்களுக்கு முக்கியம்.
ஆமா, புத்தகத்துல இதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. ஒரு சிவப்பு குணம் கொண்ட சிஇஓ தன்னோட கம்பெனில நடக்கிற ஒரு சாதாரண ஃப்ரெண்ட்லி ஃபுட்பால் மேட்ச்ல விளையாடுறாரு. ஆனா அவரோ அது ஏதோ வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸ் மாதிரி ரொம்ப தீவிரமா விளையாடுறாரு. மத்தவங்கள தள்ளி விடுறது, முரட்டுத்தனமா ஆடுறதுன்னு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் போட்டினா ஜெயிக்கணும், அவ்வளவுதான்.
ஓ, அது கொஞ்சம் ஓவரா தெரியுது. ஒரு சாதாரண போட்டிக்கு இவ்ளோ தீவிரமா இருந்தா நிஜமான வேலையில எப்படி இருப்பாங்க? இது மத்தவங்களுக்கு ஒரு மாதிரி எரிச்சலா இருக்காதா?
நிச்சயமா இருக்கும். அதுதான் சிவப்பு நிறத்தோட மறுபக்கம். அவங்களோட வேகம் மத்தவங்களுக்கு பொறுமை இல்லாத மாதிரி தெரியும். அவங்களோட கண்ட்ரோல் பண்ற குணம் வந்து மத்தவங்கள அடக்குற மாதிரி தோணும். அவங்களால பொறுமையா உட்காந்து மத்தவங்க சொல்றத கேட்கவே முடியாது.
ஒரு இருபது செகண்ட்ல விஷயம் புரிஞ்சிட்டா அதுக்கு மேல நீங்க பேசுறத அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க.
அப்போ ஒரு சிவப்பு நிறம் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது நாம என்ன பண்ணணும்?
சுத்தமா சுத்தி வளைக்க கூடாது. நேரடியா விஷயத்துக்கு வரணும். ஒரு இமெயில் அனுப்புனா கூட மீட்டிங் நாளைக்கு காலையில பதினொன்னு மணிக்கு சரியான நேரத்துக்கு வாங்க அப்படின்னு ஒரே வரியில முடிக்கணும். கதெல்லாம் சொன்னா அவங்க அதை படிக்கவே மாட்டாங்க. சுருக்கமா, வேகமா, முடிவை நோக்கி பேசணும். அந்த ஸ்டூர் வந்து இதுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் உதாரணம்.
சரி, சிவப்பு நிறத்தவங்க இப்படி அதிரடியா இருந்தா இவங்களுக்கு அப்படியே ஆப்போசிட் யாரு? நிறைய பேசி எல்லாரையும் கலகலப்பா வச்சுக்கிறவங்க.
கரெக்டா புடிச்சீங்க. அவங்க தான் மஞ்சள், அதாவது எல்லோ. இவங்க ரொம்ப பாசிட்டிவான ஆளுங்க, சோஷியலா பழகுவாங்க, நிறைய பேசுவாங்க. இவங்க ஒரு ரூம்ல நுழைஞ்சாலே அந்த இடமே கலகலப்பாயிடும். எல்லார்ட்டையும் சிரிச்சு பேசி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வருவாங்க.
புத்தகத்துல ஆசிரியரோட சகோதரி மரிதாவை பத்தி ஒரு குறிப்பு வருது. வெளிய மழை பெஞ்சா மத்தவங்க சோகமா இருப்பாங்க. ஆனா மரிதா மட்டும் கவலைப்படாத, மழைக்கு பிறகு சூரியன் வரும்னு சிரிப்பாங்களாம்.
அது மட்டும் இல்ல, ஆசிரியரோட நண்பர் மிக்கி ஒரு பழைய காரை வாங்கி ஒரே வாரத்துல ஒரு கரண்ட் கம்பத்துல மோதிடுறாரு. டிரைவர் சைட் டோரே திறக்க முடியல. ஆசிரியர் பதறி போய் ஃபோன் பண்ணா மிக்கி சிரிக்கிறாரு. ஒரு பிரச்சனையும் இல்ல, நான் இன்னொரு டோர் வழியா வெளியே வந்துட்டேன்னு சொல்றாரு. இதுதான் அந்த மஞ்சள் குணம். தோல்வியில கூட ஒரு பாசிட்டிவான விஷயத்த கண்டுபிடிப்பாங்க.
கேட்கவே நல்லா இருக்கு. ஆனா இவ்ளோ பேசுறவங்களால மத்தவங்க சொல்றத கேட்க முடியுமா? அது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குமே.
அதுதான் அவங்களோட மிகப்பெரிய பலவீனம். அவங்க நல்ல கேட்பவர்களா இருக்க மாட்டாங்க. ஒரு மீட்டிங்ல ஆசிரியர் வந்து ஒரு மஞ்சள் நிற சேல்ஸ் மேனேஜர் பேசின நேரத்தை கணக்கு பண்றாரு. மீட்டிங் நடந்த மொத்த நேரத்துல அறுபத்தொன்பது சதவீத நேரம் அவர் ஒருத்தரே பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பிளான் பண்ணி வேலை செய்யறதுல அவங்களுக்கு சிரமம் இருக்கும். எல்லாத்தையும் கடைசி நேரத்துல தான் பண்ணுவாங்க. சில சமயம் ரொம்ப மேலோட்டமான ஆளுங்களா தெரிவாங்க.
அப்போ ஒரு மஞ்சள் நிறத்தவர்கள்ட்ட எப்படி பழகணும்?
ரொம்ப நட்பா பழகணும். வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வீக்கெண்ட் எப்படி போச்சுன்னு கேளுங்க. அந்த பர்சனல் டச் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். டீடைல்ஸ தவிர்த்துட்டு பெரிய விஷயத்த மட்டும் சொல்ல போதும். அவங்க கிட்ட பேசும்போது நீங்களும் கொஞ்சம் உற்சாகமா பேசினா அவங்க நீங்க சொல்றத கேட்பாங்க.
அதிரடியான சிவப்பு, கலகலப்பான மஞ்சள், இதுக்கப்புறம்?
ரொம்ப அமைதியா அனுசரிச்சு போற ஒரு குரூப் இருக்குமே.
ஆ, கண்டிப்பா அவங்க தான் பச்சை, கிரீன். நம்மள பெரும்பாலானோர் இந்த பிரிவுல தான் வருவோம். இவங்க ரொம்ப அமைதியானவங்க, நிலையானவங்க, மத்தவங்க கூட அனுசரிச்சு போகக்கூடியவங்க. மாற்றங்களையும் சண்டைகளையும் சுத்தமா விரும்ப மாட்டாங்க. எல்லார் கூடயும் நல்ல உறவை மெயின்டைன் பண்ணணும்னு நினைப்பாங்க.
இதுக்கும் புத்தகத்துல ஒரு நல்ல கதை இருக்கு. ஆசிரியரோட நண்பர் கிறிஸ்டோபர் ஆபீஸ்க்கு வெளியே குளிர்ல மாட்டிக்கிட்டாரு. உள்ள போக சாவி இல்ல. உதவி கேட்க ஆசிரியருக்கு ஃபோன் பண்றாரு. ஆனா நேரடியா உதவி கேட்கல. ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆசிரியரோட புது வீடு எப்படி இருக்கு, பாய்லர் சரியா வேலை செய்தான்னு வேற விஷயம் எல்லாம் பேசிட்டு இருக்காரு.
ஆசிரியர் கடைசியா ஏன் ஃபோன் பண்ணணும்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் தான் வெளியே மாட்டிக்கிட்ட விஷயத்தையே சொல்றாரு. ஏன்னா ஒரு பச்சை குணமுள்ளவர் மத்தவங்கள தொந்தரவு பண்ண ரொம்ப தயங்குவாரு. சண்டையோ சங்கடமோ வந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா இருப்பாங்க. பதினஞ்சு நிமிஷம் குளிர்ல நின்னுட்டு வேற விஷயத்த பேசுறதெல்லாம் கொஞ்சம் அதிகம்தான். ஆனா இது வேலையை பாதிக்காதா? ஒரு பிரச்சனையை வெளிப்படையா சொல்ல தயங்குனா அது பெரிய சிக்கலை உண்டாக்குமே.
இதுதான் பச்சை நிறத்தோட ஒரு இருண்ட பக்கம். மாற்றத்தை ஏத்துக்க ரொம்ப தயங்குவாங்க. பிடிவாத குணம் கொண்டவங்களாவும் செயலற்றவங்களாவும் இருப்பாங்க. சண்டைய தவிர்க்கறதுக்காக மனசுல இருக்கிறத வெளிய சொல்லவே மாட்டாங்க. எல்லாம் சரியாயிடும்னு காத்துட்டு இருப்பாங்களே தவிர செயல்ல இறங்க மாட்டாங்க. அவங்க நேரடியா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. நான் பாக்குறேன், யோசிக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் அவங்களுக்கு அதுல உடன்பாடு இல்லைன்னு நாம தான் புரிஞ்சுக்கணும்.
சரி, இவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்?
பொறுமை, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பான உணர்வு கொடுக்கணும். மாற்றங்களை பத்தி பேசும்போது அது ஏன் தேவை, அதனால என்ன நன்மைன்னு நிதானமா விளக்கணும். அவங்களுக்கு யோசிக்க டைம் கொடுங்க. அவசரப்படுத்தினா அவங்க மனசளவுல முடங்கி போயிடுவாங்க.
சரி, கடைசி நிறம் நீலம், ப்ளூ. இவங்க எப்படிப்பட்டவங்க?
இவங்க வந்து பகுப்பாய்வு செய்யறவங்க, அனாலிஸ்ட்ஸ். விவரங்கள்ல ரொம்ப கவனம் செலுத்துவாங்க. எல்லாத்தையும் கச்சிதமா பர்ஃபெக்டா செய்ய விரும்புவாங்க. உணர்ச்சிகளை விட உண்மைகளுக்கும் டேட்டாவுக்கும் தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சுமாரா அங்கிற வார்த்தை அவங்க டிக்ஷனரியிலேயே இருக்காது.
இது எனக்கு என் மாமாவை ஞாபகப்படுத்துது. ஒரு லேப்டாப் வாங்கணும்னா ஆறு மாசம் ரிசர்ச் பண்ணுவாரு.
அதேதான். புத்தகத்துல ஆசிரியரோட அப்பா தோட்டத்துக்கு சரளைக்கல் கொட்டும்போது நடந்த ஒரு சம்பவம் இருக்கு. அவர் ஒரு இன்ஜினியர் மாதிரியே செயல்பட்டாராம். வந்திருக்கிற கல்லோட அளவை கையால தொட்டு அதோட தரத்தை செக் பண்ணி அதோட உயரம் சுற்றளவு அளந்து தோராயமா எட்டு புள்ளி ஏழு அஞ்சுல இருந்து ஒன்பது புள்ளி ரெண்டு அஞ்சு கியூபிக் மீட்டர் கல் இருக்குன்னு கணக்கு போட்டாராம். லாரியில ஒன்பது கியூபிக் மீட்டர்னு எழுதியிருக்கிறத பார்த்ததுக்கு அப்புறம் தான் அமைதியானாராம். அவங்களுக்கு எல்லாமே துல்லியமா இருக்கணும்.
இவ்வளவு துல்லியமா இருக்கிறது நல்லது தானே? இதுல என்ன பிரச்சனை வரப்போகுது?
ஒரு கார் வாங்க எட்டு மாசம் பதினாறு பிராண்ட் ஐம்பது மாடல் ஆராய்ஞ்ச ஒருத்தரை பத்தி புத்தகம் சொல்லுது. அது மட்டும் இல்லாம சில சமயம் அவங்க உணர்ச்சியே இல்லாத மாதிரி ரொம்ப விமர்சிக்கிறவங்கள தெரிவாங்க. நீங்க ஒரு புது சட்டை போட்டிருந்தா நல்லா இருக்கு, ஆனா அந்த தையல் கொஞ்சம் கோணலா இருக்குன்னு சொல்லக்கூடியவங்க அவங்க.
அப்போ ஒரு நீல நிறத்தவர்கிட்ட பேசும்போது நம்ம ஹோம்வொர்க்கை சரியா செஞ்சுட்டு போகணும், அப்படிதானே?
மிகச்சரியா. எல்லா விவரங்களோட டேட்டாவோட தயாரா போகணும். நீங்க சொல்றத சப்போர்ட் பண்ண உங்ககிட்ட உண்மைகளும் புள்ளி விவரங்களும் இருக்கணும். உணர்ச்சி பூர்வமா பேசுறத தவிர்த்துட்டு லாஜிக்கலா பேசுனா அவங்க உங்களை மதிப்பாங்க. ஒரு ப்ராஜெக்ட் பத்தி பேச போறீங்கன்னா அதுக்கான டாக்குமெண்ட்ஸ முன்னாடியே அவங்களுக்கு அனுப்பிடுங்க. அவங்க படிச்சுட்டு தயாரா வருவாங்க.
சரி, இந்த நாலு கலர்ஸையும் தனித்தனியா புரிஞ்சுக்கிறது ஒரு பக்கம். ஆனா நிஜ வாழ்க்கையில இவங்க ஒன்னா வேலை செய்யும்போது என்ன நடக்கும்? உதாரணத்துக்கு நம்ம கதைநாயகன் ஸ்டூர் ஒரு சிவப்பு. அவருக்கு கீழே ஒரு பச்சை நிற ஊழியர் வேலை செஞ்சா அந்த இடம் எப்படி இருக்கும்?
அது ஒரு மிகச்சிறந்த கேள்வி.
அங்கதான் அசல் பிரச்சனையே ஆரம்பிக்கும். சிவப்பு நிற ஸ்டோர் வேலை உடனே முடியணும், ரிசல்ட் காட்டுங்கன்னு அதிரடியா கேப்பாரு. ஆனா பச்சை நிற ஊழியருக்கு அந்த பிரஷர் தாங்காது. அவர் மனசளவுல முடங்கி போயிடுவாரு. ஸ்டூரோட பார்வையில அந்த ஊழியர் ஒரு சோம்பேறி. பச்சை நிற ஊழியரோட பார்வையில ஸ்டூர் ஒரு கொடுமைக்காரர். ரெண்டு பேருமே நல்லவங்க தான், ஆனா அவங்க பேசுற விதம் தான் தப்பு.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு?
தீர்வு ஒருத்தர ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது தான். ஸ்டூவர்ட் வந்து தன்னோட ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் மென்மையா அவருக்கு யோசிக்க டைம் கொடுத்து பேசணும். அதே சமயம் அந்த பச்சை நிற ஊழியரும் தன்னோட பயத்தை தாண்டி எனக்கு இத செய்ய இன்னும் ரெண்டு நாள் ஆகும்னு தைரியமா சொல்ல கத்துக்கணும். இதுதான் அனுசரிச்சு போறது.
இது கேட்க ஈஸியா இருந்தாலும் செய்யறது கஷ்டம். குறிப்பா ஒருத்தருக்கு நெகட்டிவ் ஃபீட்பேக் சொல்லும்போது இந்த வண்ணங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணும்?
இதுதான் எல்லாத்த விட சவாலான பகுதி. ஒரு சிவப்பு நிறத்தவர்கிட்ட நீங்க செஞ்சது தப்புன்னு சொன்னா அவங்க அத ஒரு சண்டையா தான் பாப்பாங்க. நீங்க சொல்றத மறுத்து உங்களை தாக்குவாங்க. அதனால அவங்க கிட்ட பேசும்போது உறுதியான ஆதாரங்களோட, குறிப்பிட்ட உதாரணங்களோட ரெடியா இருக்கணும். நீங்க எப்பவுமே லேட்னு சொல்றதை விட போன வாரம் நடந்த அஞ்சு மீட்டிங்க்கும் நீங்க பத்து நிமிஷம் லேட்டா வந்தீங்கன்னு சொன்னா அவங்களால மறுக்க முடியாது.
மஞ்ச நிறத்தவர் எப்படி? அவங்க இத பர்சனல் அட்டாக்கா எடுத்துப்பாங்களா?
நிச்சயமா. நீங்க சரியில்லைன்னு சொன்னா அவங்க மனசு உடைஞ்சு போயிடுவாங்க. அதனால அவங்களோட நடத்தைய மட்டும்தான் விமர்சிக்கணும், அவங்கள இல்ல. உங்க ரிப்போர்ட்ல சில தப்பு இருந்துச்சுன்னு சொல்லணுமே தவிர நீங்க ஒரு சோம்பேறின்னு சொல்லக்கூடாது. விமர்சனத்தை சொன்னதுக்கு அப்புறம் அவங்களோட நல்ல குணங்களையும் பாராட்டணும்.
பச்சை நிறத்தவர்கிட்ட இது இன்னும் கஷ்டமா இருக்குமே?
ரொம்ப கஷ்டம். அவங்க கிட்ட மிக மிக மென்மையா பேசணும். தனியா கூப்பிட்டு அமைதியான சூழல்ல பேசணும். இல்லனா அவங்க பல நாளைக்கு தூங்க மாட்டாங்க. விமர்சனத்தை சொன்னதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கேன், நாம ரெண்டு பேரும் சேர்ந்து இத சரி பண்ணலாம்னு நம்பிக்கை கொடுக்கணும்.
கடைசியா நீல நிறத்தவர். அவங்க கிட்ட தப்ப சுட்டி காட்டினா என்ன ஆகும்?
நீங்க அவர்கிட்ட ஃபீட்பேக் சொல்ல உங்ககிட்ட அவரை விட அதிகமான துல்லியமான உண்மைகளும் டேட்டாவும் இருக்கணும். இல்லனா நீங்க சொல்றத அவர் மதிக்கவே மாட்டாரு. உங்க கணக்குல ஒரு சின்ன தப்பு இருக்கு, rule number seven point three படி இதை இப்படிதான் செய்யணும்னு ஆதாரத்தோட சொன்னா அவங்க உடனே ஏத்துக்குவாங்க. ஏன்னா அவங்க உண்மைகளை மதிக்கிறவங்க.
ஆக இந்த புத்தகத்தோட முக்கிய செய்தி என்னன்னா, நம்மள சுத்தி இருக்கிறவங்க முட்டாள்கள்ல, அவங்க வேற வேற கலர்ஸ்ல இருக்காங்க. ஸ்டியூரை போல எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்காம இந்த வித்தியாசங்களை புரிஞ்சுக்கிட்டு நாம பேசுற முறைய மாத்துனாலே போதும், உறவுகளும் சரி வேலையும் சரி ரொம்ப ஈஸி ஆயிடும்.
நடத்த அவரோட உண்மையான குணம் மட்டும் இல்ல, அந்த சூழ்நிலைக்கு அவர் காட்டுற எதிர்வினையும் தான். இவ்ளோ நேரம் நீங்க மத்தவங்களோட நடத்தைய பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். உங்களோட அன்றாட நடத்தையில எவ்ளோ சதவீதம் உங்களோட உண்மையான குணம், எவ்ளோ சதவீதம் உங்களை சுத்தியுள்ள சூழ்நிலைகளுக்காக மத்தவங்களுக்காக நீங்க காட்டுற எதிர்வினை? நீங்க தினமும் போடுற அந்த முகமூடி எந்த வண்ணத்துல இருக்குன்னு எப்போதாவது யோசிச்சிருக்கீங்களா?